அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன் தஸர சலாஹுத்தீன் இல்லா பி சலாஹித்தீன் வலன் யஊத சலாஹுத்தீன் இல்லா பஅத சலாஹித்தீன். சலாஹுத்தீனை வைத்தே சலாஹுத்தீன் வெற்றியடைந்தார். சலாஹுத்தீன் இல்லாமல் சலாஹுத்தீன் மீண்டும் வரவே மாட்டார். அது என்ன சலாஹுத்தீனை வைத்து சலாஹுத்தீன் வெற்றி அடைந்தார்? மார்க்கம் சீர்திருத்தம் இருந்ததினால் சலாஹுத்தீன் வெற்றி அடைந்தார். அதே மார்க்கம் சீர்திருத்தம் இல்லாவிட்டால் சலாஹுத்தீன் என்ற மனிதர் போன்ற நபர்கள் வரவே மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வரவே செய்யாது. இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். மக்கள் தங்களை தாங்களே மாற்றாமல் அல்லாஹ் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். துஆ செய்யுங்க, பரீட்சையில வெற்றி அடையணும். துஆ செய்யுங்க, தொழுகை எடுக்கணும். துஆ செய்யுங்க, பாவத்தை விடணும். துஆ செஞ்சா மட்டும் போதுமா? முயற்சி வேண்டும், நம்மள்ட்ட மாற்ற வேண்டும். நம்மிடம் மாற்றம் இருந்தால்தான் அல்லாஹ் அதை மாற்றம் ஏற்படுத்துவான் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.